வணக்கம் டாக்டர் அர்ச்சுனா. என்னடால் இன்றைக்கு 2025ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 28ஆம் திகதி ஜெர்மனில நான் நினைக்கிறேன் இன்றைக்கு கடைசி நாள். திருப்பி ஜெர்மனிக்கு வாரத்துக்கு கொஞ்ச நாள் செல்லும். ஸோ ஜெர்மனில இருந்து இந்த வீடியோ எடுத்து உங்களுக்கு போடுவோம்னு பார்க்கிறேன். இதுல விஷுவல்ஸுக்காக நான் போற இடங்களை படம் எடுத்து போடுவேன், வீடியோ எடுப்பேன். ஆனால் சில முக்கியமான விடயங்களை கதைப்பேன். அப்ப அந்த கதைக்கிற விடயங்கள் பிளஸ் இந்த விஷுவல்ஸ் ஜெர்மனி எப்படி இருக்குமாண்டு இந்த விஷுவல்ஸ், இந்த இரவு ஜெர்மனி எப்படி இருக்கிறது, முன்னால் ஒரு பெண்ண பெரிய கோட்டைக்கு முன்னால் நின்று கதைச்சிட்டு இருக்கிறேன். ஸோ ஜெர்மனி எப்படி இருக்கிறது, இரவுல எப்படி இருக்கும், அந்த ஒரு வீடியோ ஒன்று போட்டு நான் 13 லட்சம் ரூபா பெறுமதியான வாட்ச் கொண்டு வேண்டி இருக்கிறேன். ஸோ நீங்க அதையும் பார்த்துருப்பீங்க, கொஞ்சம் கோவப்பட்டிருப்பீங்க. ஆகவே நான் இதுல போய் சொல்ல விரும்பல. அதுல நான் எந்த வாட்சும் வேண்டியில மாறி ஒரு பெண்ண பெரிய கடை ஒன்றுக்கு ஏறி இறங்கிட்டேன். இதுல ஒரு சில பேருக்கு பிடிக்குது இல்லை இந்த வீடியோ போடுறதுக்கு. பிடிக்காத ஆட்கள் கூட பார்க்கணுமன்றதுக்காக திரும்ப திரும்ப இந்த வீடியோ போட்டுக்கொள்றேன். ஒரு சின்ன சின்ன அரசியல் விஷயங்களை கதைக்க போறோம். அதுக்கு முன்னம் வந்து என்ன விடயம் சம்பந்தமாக இதுல நாங்கள் கதைக்க போறோம்னு சொன்னால், எங்களோட யாழ்ப்பாணத்துல சரி ஒரு சின்ன விஷயம் என்னென்றால், சரி ஏன் யாழ்ப்பாணத்துல நீங்கள் எனக்கு வாக்கு போடணும்ன்றதுக்கு இன்னொரு காரணம் பாதுகாப்பு சம்பந்தமான எங்களோட போலீசார் சம்பந்தமான ஒரு விடயம் ஒன்றை நான் உங்களுக்கு கதைக்கிறதுக்கு தயாரா இருக்கிறேன். அதாவது வந்து இந்த குடு கஞ்சா கடத்தல், இப்ப எங்களோட ஓம் தானே பாத்தீங்கன்னா இந்த நேரமுமே அனுரகுமார திசாநாயக்க ஏதோ தானே சைக்கிள் ஏறி போய் பிடிக்கிற மாதிரி வீடியோக்களை போட்டு கொண்டிருக்கிறார். ஓம் தானே ஓம் தானே ஓம் தானே என்ற ஒரு கொஞ்சம் வீடியோக்கள். ஓம் எனக்கு சரியான சந்தோஷம். எங்கட ஓம் தானேக்கு விளங்குது இல்ல நான் எப்படி கேம் அடிக்கிறேன். அதாவது வந்து இவர் எங்களுடைய அனுர குமார திசாநாயக்க அவர்கள் தங்களுடைய சிங்கள ஆக்கள் முக்கியமாக வந்து ஏகேடி அவர்கள் தங்களுடைய சிங்களீஸ்ல யாரு இந்த குடுக்காரரை பிடிக்கிறது வந்து தமிழரா நாங்கள் சந்தோஷப்படணும். அதுல தமிழர் சில பேர் இன்றைக்கு நான் பார்த்தேன்னா ஒரு ஆசிரியர் கூட இன்றைக்கு பிடிபட்டிருக்கிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மகனோட போத வசதி என்று, ஆனால் வித்த என்று சொல்லி போட்டிருக்கிறார்கள். எங்க எந்த இடம் என்று எனக்கு தெரியாது. சோ அது சம்பந்தமாக தான் நான் கதைக்க போறேன் என்றால் என்னுடைய ரைட். ஏன் நீங்கள் மாகாண சபையில இப்ப அனுராவுக்கு போட்டு வாக்கை போட்டா அனுர குமார திசாநாயக்க அவர்கள் வென்று தருவார் தானே உங்களுக்கு எல்லாத்தையும், அப்ப ஏன் அர்ச்சுனா அனுராவுக்கு போடுவோமேன் என்று நீங்கள் கேட்கறது எனக்கு விளங்குது. ஏன் அர்ச்சுனா மாகாண சபைக்கு வரணும்? நீதிபதி இளஞ்செழியன் வந்தாலும் ஓகே தானே, அல்லது வந்து சுமந்திரன் வந்தா ஓகே இல்லை, அதாவது அனுரகுமார திசாநாயக்க வச்சிருக்கிற யாராவது ஒரு கபிலனோ அல்லது அவர் இந்த ரக்க போற யாராவது ஒரு டீச்சரோ அல்லது யாராவது ஒரு ப்ரொஃபஸரோ லெக்சரோ, அந்த ஒரு ஆள் யாழ்ப்பாணத்துக்கு தண்ணி கொடுக்கணும் கத்தி கொண்டிருக்கிறார் அவரோ யாரோ ஒரு ஆள் வந்தா நல்லம் தானே, எதுக்கு வந்து அர்ச்சுனா வர வேணும் என்ற கேள்விகளுக்கு வந்து சர்மினி ஸ்ரீகாந்தன் அக்கா என்னையும் நீதிபதி இளஞ்செழியன் அவர்களையும் ஒப்பிட இல்லாத என்று சொல்லி ஒப்பிட்டு எழுதியிருக்கிறார். ஸோ இப்போ நான் இப்போ உங்களுக்கு என்ன சொல்லணும் என்றால், இப்போ நான் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த அரசியல்ல இந்த பக்கம் ரெண்டு இடத்தா நல்லா இருக்கும், பின்னால் ஒரு கோட்டை இருக்கு, அதை நான் எடுத்து காட்டுறேன். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த அரசியல்ல வந்து நான் உங்களுக்கு என்னை பற்றி பெருமையாகவோ அல்லது இப்ப என்னுடைய நான் என்ன செய்வேன், இந்த அரசியல் என்ன செய்ய போறேன் என்பதில் கதைக்கலாம். மற்றார்களால என்ன செய்யலான்றது என்னால கதைக்கலாம். இப்ப நான் ஒரு விடயம் வந்து என்னால செய்யலும் என்று சொல்லிக்கல, நீங்க ஒருக்க கம்பேர் பண்ணி பாருங்கோ, மற்றார்களால அதுகளை செய்யலுமாண்டு செய்யலுமா, ஓகே என்னை விட பெட்டரா செய்யலுமா, என்னை விட குறைய செய்யலுமான்னு நீங்க பாருங்க. சோ இந்த விஷயம் வந்து அது தொடர்பாக தான் இருக்க போகுது. அதாவது வந்து நான் இந்த குடு கஞ்சா கடத்தல்காரருக்கு, இந்த ரவுடிகளுக்கு, இந்த என்ன சொல்ற, இப்ப சில பேர் இந்த வாக்கு வங்கியில உடைஞ்சு போமன்றதால இதெல்லாம் கதைக்க மாட்டோம், சரிதான். ஆனா நான் இது துணிஞ்சு கதைக்கிறேன் உங்களுக்கு. இந்த வீடியோவில் நீங்கள் தெளிவா பார்க்கலாம். நான் மாகாண சபைக்கு வந்தா என்ன செய்ய போறேன், முக்கியமாக இந்த பாதுகாப்பு குடு கஞ்சா தொடர்பான விடயங்கள்ல நாங்கள் இந்த வீடியோக்குள்ளுக்குள்ள போவோம். இதுல நான் ஜெர்மனில நிக்கிறது வந்து ஒரு அழகான கோட்டை உண்டு, இதை பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ அதை எடுத்துக்கொண்டு நான் இந்த விஷயத்தை தொடர்றேன். என்னென்றால் இப்ப நான் இந்த இதை எடுத்தால், மாகாண சபை எடுத்தா என்ன செய்யலாம் என்றால் எனக்கு என்ன கவலை இருக்கிறது, என்ன கரிசனை இருக்கிறது எங்கண்ட இதுல என்று பாத்தீங்கன்னு சொன்னா, அதாவது வந்து இப்ப இளஞ்செழியன் ஐயா வந்து நீதிபதியா இருக்கேக்க, ஓம் குடு கஞ்சாக்காரருக்கு எல்லாருக்குமே நீதிபதியா மரண தண்டை எல்லாம் விதிச்சிருக்கிறார், ஒத்துக்கொள்றேன் நான். இல்லையாண்டு இல்லை. இப்ப நான் நீதிபதியா இருந்தா என்ன நடந்திருக்குமா நினைக்கிறீங்க? <laughs> எனக்கே கடு சிரிப்பா இருக்கு. முழு பேரையும் நானே கைதில் தூக்கி ஏத்தி தூக்கி இருப்பேன். முடிஞ்ச வரைக்கும் நான் என்ன செய்திருப்பேன் என்றால், இந்த கள்ளங்களை எல்லாத்தையும் அடிச்சு உள்ளுக்குள்ள போட்டிருப்பேன். அதுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இல்லையோ தெரியும். இப்ப அனுரகுமார திசாநாயக்க பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய பிரச்சனை என்னண்டா, எதற்காக அர்ச்சுனா, இப்போ உதாரணத்துக்கு நானும் அதே ஊழலை பற்றி தான் கதைக்கிறேன், அனுரகுமார திசாநாயக்கவும் அதே ஊழலை பற்றி தான் கதைக்கிறார். ஆனா நான் வைத்தியசாலை ஊழலை பற்றி கதை கேட்கல. அனுரகுமார திசாநாயக்கருடைய அரசாங்கம் குற்றப்புலனாய்வு பிரிவு வந்து வாக்கு வங்கி சரிஞ்சிரும் என்றதுக்காக அரசியலுக்காக அவர்கள் என்ன செய்யறாருண்டா, இதை அதாவது வந்து அந்த தெல்லிப்பளை வைத்தியசாலை ஊழல் இப்ப இந்த வரைக்கும் எனக்கு எல்லோடி அனுப்பினார் ஒரு லோயர் ஒருத்தர், ஒரு மொட்டையர் ஒருத்தர் எனக்கு எல்லோடி அனுப்பினார். எங்கேன்னு பார்த்து கொண்டு மானே வழக்க போட்டு நீ பாப்பேன், ஏற்கனவே போட்ட ரெண்டு வழக்குகள்ல சின்ன பின்னமா போய் ஐயா கொய்யான்னு குளறி கொண்டு தெரியணும். ஆகவே இந்த வழக்குல ஏதாவது போடுவார் இவர் என்று நான் எதிர்பார்த்தேன். ஆனால் இந்த வழக்கை அவர் போடல. ஏனென்றால் இது வந்து கிளியராக தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. வைத்தியசாலை தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலை வைத்தியர் கிருஷாந்தி அவர்கள் பணம் சேர்த்திருக்கிறார் என்பது சட்டத்துக்கு முரணான என்பதை நான் தெளிவாக ப்ரூவ் பண்ணியிருக்கிறேன். ஆகவே இப்ப நின்று குளறால எந்த பிரயோசனமும் இல்லை. அவை எல்லோடி இல்லை, என்ன ஆடி அடிச்சாலும் நாங்கள் அந்த வழக்கை ஃபேஸ் பண்ணுவோம், அதுல எந்த சந்தேகமும் இல்லை. விரும்பினதுல அவ போடலாம், அது ஒரு பிரச்சனையும் இல்லை எங்களுக்கு. சோ என்னுடைய பிரச்சனை என்னண்டா, எங்களுக்கு இந்த பிரச்சனை என்னண்டா, எங்கண்ட இப்ப அரசியலுக்காக எல்லாம் பயந்து ஒரு சில கள்ளர்களை பிடிச்சு போடாம விடுவேனா நான் நீங்க கேட்டீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும், அடிச்சு தூக்குவேன். அது என்னுடைய அரசியல் போனாலும் பரவாயில்ல, நீங்க என்னோட மாகாண சபையில இருந்து வேற எங்கேயா போய் வழக்கு போட்டு ஏதோ கூத்தடிச்சாலும் பரவாயில்ல, நீங்க என்ன செஞ்சாலும் நான் அரசியலை பற்றி யோசிக்காம கள்ளர் எல்லாரையும் அடிப்பேன். அப்படி எந்த அரசு கட்சியால செய்யலும்? உதாரணத்துக்கு எங்களோட என்பிபி என்றா ஓகே, வாக்கு வங்கி குறைஞ்சிருமோ அல்லது என்ன நடந்துருமோன்ற பயத்துல தான் இந்த அரசியலை செய்யும். எனக்கு அந்த அரசியல் பயம் ஒன்றும் இல்லை. என்னடா நான் அரசியலுக்காக ஆசைப்பட்டு வந்தவன் இல்லை. ஆகவே தொடர்ந்து இந்த அரசியல் இருக்கணும், தொடர்ந்து பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கணும், அப்படியெல்லாம் ஒரு தேவையும் எனக்கு இல்லை. உங்களுக்கு நன்றாவே தெரியும். ஆகவே நான் முதலாவது பிரச்சனை, அது கபிலனா இருந்தால் ரைட், பாதுகாப்பு அமைச்சர் சொல்றது கேட்டு தான் செய்யணும். அதே நேரத்துல நீங்க பாத்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய இளஞ்செழியன் ஐயா வந்தார் என்றால் ஐக்கிய எங்கட இந்த தமிழரசு கட்சி என்ன சொல்லுதோ, இல்லாட்டி இவரை கொண்டு வர சைக்கிள் தமிழ் பேரவை கூட்டமைப்பு என்ன கொண்டு வருதோ அவர்களை சொல்றதை கேட்டுதான் இவர் செய்ய வேண்டியிருக்கும். அர்ச்சுனாவை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒரு நிப்பாட்ட முடியாத காட்டாறு, ஆர் குளறினாலும் வெடி விழும், அதுல எந்த சந்தேகமும் இல்லை. கடும் பம்பலா இருக்க மாட்டா மாகாண சபை வந்தா டெய்லி அரெஸ்டும் டெய்லி வீட்டை இன்கொயரியும் சரிதான். இந்த பிரச்சனை படுறாங்களுக்கு டெய்லி அரெஸ்டும் டெய்லி இன்கொயரியும் டெய்லி வீட்டை போகணும் கடிதம் தான் இருக்கும். அதுல எந்த சந்தேகமும் இல்லை. எனக்கு 100% தெரியும், இந்த கள்ளங்கள் ஒருத்தரும் எனக்கு ஓட் போட மாட்டாங்க. இப்ப நான் என்ன சும்மா வளைஞ்சு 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 அண்ணன் எனக்கு ஓட் போட அப்படியெல்லாம் கேட்கறதுக்கு இல்லை. போடாடி போ, ஒரு பிரச்சனையும் இல்லை. கள்ளங்கள் எல்லாரையும் அடிச்சு நான் உள்ளுக்க தூக்கி போட போறதால இந்த முழு கள்ளரும் வந்து நீங்க நினைக்கிறீங்களா எனக்கு ஓட் போடுவாங்க, இந்த பெரிய பெரிய அரசு அதிகாரிகள் எல்லாம் எனக்கு போடுவாங்க, இவெல்லாம் ஓடி போய் இளஞ்செழியனுக்கு போடணும் அல்லது என்பிபில இருக்கிற கபிலனுக்கு போடும். எனக்கு யார் போடுமெண்டா, பாவம் ஒரு விவசாய குடும்பம் அல்லது வந்து ஒரு ஏழை குடும்பம் அல்லது ஒரு கடை வச்சிருக்கிற அண்ணன் அல்லது வந்து சாதாரணமான டீச்சர் அல்லது வந்து இந்த உதாரணத்துக்கு டிஎஸ் ஆஃபீஸ்ல வேலை செய்யற டிஓல இருந்து செக்யூரிட்டியில இருந்து எல்லாருமே எனக்கு போடுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் இந்த டிஎஸ் மேல துளைக்கணும். ஏன்னா கன டிஎஸ் மேருக்கு காணி எல்லாம் அங்க இங்க எழுதி கொடுத்ததுல கணக்க சிக்கல்கள் இருக்கு, சரிதானே? சோ அவைய பொறுத்த வரைக்கும் கடுமையா இருக்கும், கடும் சோதனையா இருக்கும். எல்லா முறையும் முருகன் கோயிலையும் பிள்ளையாவிலையும் நேர்த்தி வச்சு கொண்டு தான் இருப்பினோம். இதை வேற யாராவது உங்கண்ட நீங்கள் வேற யாராவது தெரிவு செய்ய போறீங்கன்னா அந்த முதலமைச்சர் செய்வாருன்னா தாராளமா நீங்க அந்த முதலமைச்சரையே போடலாம். நான் போயிடுவேன். நான் தெளிவா சொல்றேன், கொமர்ஷியல் பேங்க் பின்னால இருக்கு, அங்கே உனக்கு மெர்சிடிஸ் பென்ஸ் இருக்கு, ஓகே, நான் போயிடுவேன், எனக்கு அது தேவையில்லை. ஆனா முதலாவது பிரச்சனை, எனக்கு அவர் ஓட பண்ணவும் இயலாது, இவர் ஓட பண்ணவும் இயலாது, அந்த ஆளை காப்பாத்துங்கோ இந்த ஆளை காப்பா, ஒரு கதையும் இல்லை. அனுரகுமார திசாநாயக்க வடக்கு மாகாணத்துக்கு வந்தாலும் ஊழல் செஞ்சா வெட்டிதான். அது யாருந்தாலும் இங்க எங்களுக்கு பிரச்சனை இல்லை. அது எந்த மத்திய அமைச்சுக்கும் கட்டுப்பட மாட்டோம், யாருக்குமே கட்ட. திருப்பியும் ஒரு தமிழன் தாண்டா வடக்கு மாகாணத்துல நடக்கும், அதுல எந்த சந்தேகமும் வேண்டாம் உங்களுக்கு, சரிதானே? திருப்பியும் ஒரு தமிழன் ஆட்சி வடக்கு மாகாணத்துல சனம், நான் இப்ப நீங்க என்ன பண்ண கேட்பீங்களா, அப்ப சனம் சொல்றதையும் கேட்க மாட்டீங்களா டாக்டர்? இப்ப உதாரணத்துக்கு நான் வந்து ஒரு அபிவிருத்தி ஒன்றை செய்ய போறேன்டா, ஒரு ப்ரொஜெக்ட் ஒன்று எழுதுறதுக்கு முன்னா ப்ரொஜெக்ட் மேனேஜ்மெண்ட் சொல்றேன், ஸ்டேக் ஹோல்டர் மீட்டிங்ல ஃபர்ஸ்டா சனத்தோட கதை. சனம் சொல்லுது சந்தியை இதுல கட்டு அதுல கட்டாதேண்டா, அப்ப அது பிறகு அதுல கட்டே இல்ல. அது இல்ல சனத்துக்கு விளங்க இல்லையண்டா 1க்கு 10 மீட்டிங்களை வச்சு திரும்ப திரும்ப விளங்கப்படுத்துவேன் நான் சனத்துக்கு. இல்ல இங்க வாங்குவாம்மா, இந்த ரோட் வந்து குறைஞ்சதா 60 அடிக்கு பெருப்பிக்கணும். உங்கண்ட கடை போறது எனக்கு விளங்குது, கடை முழுக்க போயிரும், நான் ஒத்துக்கொள்றேன். ஆனா நான் இந்த ரோட்டை பெருப்பிக்கிறதுக்கு முன்னம் உங்களுக்கு புது கடை ஒன்றை பின்னுக்கு கட்டி தந்து போட்டு தான் பெருப்பிப்பேன், அதுல எந்த சந்தேகமும் வேண்டாம். அவை ரோட்ல காணி போயிரும் கடை போடும் எல்லாம் ஃபீல் பண்ண வேண்டாம். நாங்கள் யார்ல ஸ்பேஸ் இருக்கு நல்லா தாராளமாக, ஆகவே பின்னுக்கு போனாலும் உங்களுக்கு மாடியில் அடிச்சு நான் கட்டி தருவேன். நான் போய் வெவ்வேறு நாடுகள்கிட்ட போய் பிச்சை எடுத்து கெஞ்சி குளறி ஒரு ரோட்டை பெருப்பிக்க அதால கவர்மெண்டால பே பண்ண, மாகாண சபையால என்னென்னால பே பண்ணணுமோ அவ்வளவுத்தையும். உதாரணத்துக்கு இப்ப ரோட்டை பெருப்பிக்கிறதால என்ன லாபம் பெற போகுது? சும்மா உதாரணத்துக்கு சொல்றேன், ரோட்டை பெருப்பிக்கிறதால நீங்க டிரான்ஸ்போர்ட், நீங்க டெய்லி போயிட்டு வரதுதான் உங்களுக்கு ஈஸியா இருக்க போகுது. மோட்டார் பைக்குண்டு வேற ட்ரக் இருக்கும், டிப்பருக்குண்டு வேற ட்ரக் இருக்கும், புஷ் பைக்ல போற ஆட்களுக்கு வேற ட்ரக் இருக்கும், நடந்து போற ஆட்களுக்கும் புஷ் பைக்ல போற ஆட்களுக்கும். இப்ப இங்க பார்த்தா கூட எல்லாம் அப்படித்தான். இங்க ஒரு காட்டுறேன் பாருங்க. இப்ப இதுல பாத்தீங்கன்னு சொன்னா இதுல இங்க இந்த ட்ரக்கால போய் கொண்டிருக்காங்க, வல பக்கத்தால தான் நீங்க போறது யூரோப்ல, அங்காலையும் வல பக்கத்தால வந்து கொண்டிருக்கிறாங்க. இதுல ரெண்டு ட்ரக் இருக்குது ஹெவி வெஹிக்கிள்ஸுக்கு. இந்த ஒரு சிக்னல் இங்க பாருங்க, இதுல ஒரு சிக்னலுக்கு தான் நாங்கள் எங்க இருக்கிற சிக்னலுக்கு, கிளிநொச்சியில இருக்கிற கரடிப்போக்குல இருக்கிற சிக்னல்ஸுக்கு நான் குளறி கொண்டிருக்கிறோம். அந்த சிக்னல் ஒன்று போட்டு தர மாட்டீங்களா? இங்க ஒவ்வொரு சந்திக்கு சந்தி, இங்க பாருங்க, ஒவ்வொரு சந்திக்கு சந்தி எல்லாமே சிக்னல் லைட்ஸ் தான் இருக்குது. ஒன்று. ரெண்டாவது, ஆக்கள் நடக்கிறதுக்கும் ஆக்கள் போறதுக்கும் இந்த இடம் இருக்கு. இவ்விடத்துல இங்க இந்த இடம் முழுக்க ஆக்கள் நடக்கிறதுக்கும் போறதுக்கும் புஷ் பைக்குக்கும் இருக்கு, சரிதானே? சோ இந்த ஏரியாவால மோட்டார் பைக்ல போக வேண்டி வராது. ஆட்டோவால ஆட்டோவில் போகலாம், அல்லது கார்ல போகலாம், அல்லது டிப்பர்ல போகலாம். சோ டிப்பர் போறதுக்கு ஒரு தனி ஒரு நடுவுல டிப்பர், பெரிய வாகனங்கள், பெரிய இதெல்லாம் போறதுக்கு நடுவுல, கார் எல்லாம் போறதுக்கு நடுவுல டபுள் ட்ராக். இப்ப இந்த இன்னொரு டபுள் ட்ராக் வந்து மோட்டார் பைக்கும் புஷ் பைக்கும் ஆட்டோவும் போறதுக்கு இன்னொரு டபுள் ட்ராக். இந்த மூண்டையும் மாத்தோணும்டா நாங்கள் கட்டாயமே ஆக்கள் கடை எல்லாத்தையும் இடிச்சு தான் ஆகணும். அப்ப அவங்கள எங்க போய் இப்ப இந்த வாழ்வாதாரம் என்னவாகிறது? சோ வாழ்வாதாரம் மாற வேணுமா இருந்தா முதல்ல அவங்கள கடையை கட்டி கொடுக்கணும். பின்னுக்கு தள்ளி போட்டு கடையெல்லாம் பின்னுக்கு தள்ளி ரோட்டை போடுறதுக்கு முன்னா சேம் டைம் பின்னுக்கு தள்ளி போட்டு நான் அவற்றை செய்ய வேண்டி இருக்கும். சரி, அது ஒரு விஷயம். சரிதானே? ரெண்டாவது விஷயம் பஸ் ஸ்டாண்ட் எடுத்து பார்ப்போம். உங்களுக்கு தெரியும், இப்ப பஸ் ஸ்டாண்ட்ல இருக்கிற அந்த குட்டி குட்டி பெட்டி கடைகள் இருக்குதானே? சோ அந்த பெட்டி கடைகள் எல்லாத்தையுமே மாநகர சபை வாடகை கொடுக்கறதும், இந்த அவங்கள்ட்ட சொல்ற சீட்டை கலட்ட சொல்றதும், நானடா நான் ஒரு கஷ்டப்பட்ட வாழ்க்கையை வாழ்ந்தவன். அவன் ஒரு பெட்டி கடையால வர 3 லட்சம் ரூபா 2 லட்சம் ரூபா வருமானம் எப்படி, அதால எத்தனை குடும்பங்கள் வாழுமன்றது எனக்கு நல்லாவே தெரியும். சோ நான் என்ன செய்வேன் சொன்னா, எனக்கு பின்னால பாருங்க ஒரு கடை ஒன்று இருக்குங்க. இந்த பின்னால இதுல உங்களுக்கு தெரியுதா? உங்களுக்கு இதுல கையை காட்டுறேன். இதுல எவ்வளவு கடை எவ்வளவு நீட்டா இருக்குன்னு பாருங்க. முதலாவது வேலையா இவ்வளவு வடிவா, அதை நான் வடிவா எடுத்து காட்டுறேன்னா, இதுல பாருங்க, it's Döner Currywurst Berlin. இந்த சின்ன பெட்டி கடையை எவ்வளவு நீட்டா அடிச்சிருக்கிறாங்கன்னு சொல்லி. அப்ப இவ்வளவு ஒரு நீட்டான பெட்டி கடை அவர் இரவுல பூட்டிட்டு போகலாம். இதுல பாருங்க, இதுல மெனு எல்லாம் எழுதி இருக்கு. இந்த இவிடத்தை பாத்தீங்கன்னா இந்த கதவு பூட்டலாம், இங்கால இருக்கிற இந்த கதவும் பூட்டலாம், இதை சாத்தினா அதையும் இழுத்து மூடலாம், அதை இழுத்து மூடலாம். சோ இரவு போய்க்குள்ள இங்க இந்த கலாச்சார முறைக்கு ஏற்ற மாதிரி இங்க பாருங்க, இங்க இடத்துல இருக்குது ஒரு பெரிய ஒரு அவங்களோட பழைய காலத்து கோட்டை ஒன்று, அந்த காலத்து கோட்டை ஒன்று இடத்துல இருக்கு, பாக்குறீங்க தானே? சோ அந்த கோட்டையை அப்படியே ஞாபகத்துக்கு வச்சிருக்கிறாங்க. அதுக்கு முன்னால அதே மாதிரி மொடர்னா ஒரு நீட்டான கடை ஒன்று அடிச்சு கொடுத்துருக்குறாங்க. இப்படி ஒரு கடை ஒன்று அடிச்சு கொடுத்து போட்டு மாதம் 10,000 ரூபா காணும், எனக்கு அது மேல தேவையில்லை. அது கேட்கிறவன் முழுக்க ரோட்ல நான் கடை அடிச்சு கொடுப்பேன். இந்த இப்படி இதுல எல்லா வசதியும் இருக்கு. இதுல தண்ணி வரணும். அப்ப இதுல தண்ணி வர வேணுமெண்டா அதுக்கு தண்ணி செட்டப் இருக்கணும். இதுல காணுகள்ல பைக்ல கொண்டு வந்து இதுல ஊத்தலாதானே, அதுலயே மரக்கறி ஒன்றை செய்து அதுலயே சமைச்சு அந்த அதுலயே கொடுத்து கொண்டு இருக்கிறான் பாருங்க. சோ அப்படி ஒன்றை செய்து தருவேன் நான். அப்படி இல்லாம நான் எடுத்த வீச்சுக்கு இந்த மாதிரி பெரிய பெரிய பில்டிங், இந்த இதுல பெரிய பில்டிங் ஒன்று அடிச்சிருக்கு, கொமர்ஷியல் பேங்க், இப்படி ஒரு பில்டிங் அடிச்சு போட்டு இப்படி ஏழைகளை பார்க்காம நான் ஒரு நாளும் போக மாட்டேன். அதால வடிவா விளங்கி கொள்ளுங்க, நான் எப்பவுமே மக்களுக்காண்டி இருப்பேன். சரி, உங்களுக்கு பாருங்க, அதே கடையடியில நின்று காய்ச்சி கொண்டிருக்கேன். உங்களுக்கு டீட்டெயிலா போனேன். நான் ஒரு நாளுமே அப்படி பொதுமக்களுக்கு வந்து அவர்களுடைய வயிற்று பிழப்பை இல்லாம பண்ணி, இப்ப உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா இவ்விடத்துல காணி இருக்கு, தண்ணி போறதுக்கு ஒருத்தருமே விளையல அது காணுக்குள்ள. ஏனண்டா எல்லாம் அண்டர் கிரவுண்ட்ல இருக்கு. எங்கண்ட யாழ்ப்பாணத்துக்கு வந்து சுவேஜ் சிஸ்டத்தை கட்ட சொல்லி, சுவேஜ் சிஸ்டத்தை கட்ட சொல்லி யாழ்ப்பாணத்துக்கு ஏடிபி ஃபண்ட் பண்ணினது கிளிநொச்சின்ற இருக்கிற சரி, விளங்கி கொள்ளுங்கடா தயவு செய்யல. நான் போறேன், எனக்கு போ நினைச்சாலும் இப்ப சில நேரம் நினைக்கிறேன், போக போ ஏன் வம்பு என்று இந்த விஷயத்தை சொல்றேன், விளங்கி கொள்ளுங்க. கிளிநொச்சியில வந்து கிளிநொச்சியின் இந்த தண்ணி மட்டம் இருக்குதானே, எது இரணைமடு குளத்தின் தண்ணி மட்டத்தை 35 அடியில இருந்து 37 அடியா உயர்த்துறதுக்கு 1500 மில்லியன் யூஎஸ் டாலர்ஸ் வந்து கொடுத்தது. அதே நேரத்துல கிளிநொச்சி தண்ணியை யாழ்ப்பாணத்தை கொண்டு வரதுக்கு 1400 2000 மில்லியன் யூஎஸ் டாலரா, ருபீஸ்ல இல்ல, இந்த அனுரகுமார திசாநாயக்க சொல்ற ருபீஸ்ல இல்ல, மில்லியன் யூஎஸ் டாலரா கொடுத்தது. எங்கண்ட பார் என்ன செஞ்சுச்சேன்டா, கடைசி அங்க தண்ணியை உயர்த்த முடியல, அந்த காசு எல்லாம் திரும்பி போயிட்டடா. சரி சரி விளங்கு. அடுத்த முறையும் நீங்க மாகாண சபையில வேற யாருக்காவது போடுறேன்டா எனக்கு சந்தோஷம். ஆனா உண்டு உங்களுக்கு வாழ்க்கையில நிம்மதியே திருப்பி எந்த இதுவும் வராது. அதுல நான் கரண்டி பண்றேன் உங்களுக்கு. அனுரகுமார ஓமன் சொன்னாதான் கபிலனால உச்சா போயிலும், தமிழரசு கட்சி ஓமண்டா தான் எங்கண்ட இளஞ்செழியனால உச்சா போயிலும். நானே உச்சா போற அளவுக்கு எந்த கட்சி, எந்த முடிவு, நான் போய் சனத்தோட நிப்பேன். நான் எப்பவுமே சனத்தை, சாவகச்சேரி போராட்டத்தை பாத்தீங்க தானே, மன்னார் போராட்டத்தை பாத்தீங்க தானே, நான் எப்பவுமே சனத்தோட நிப்பேன். ஆகவே சனம் என்ன கேக்குதோ சொல்லிப்பேன். எனக்கு வந்து ஒரு 10 கடைக்காரர் ஒண்டா சேர்ந்து, டாக்டர் எங்களுக்கு இந்த கடையில தண்ணி இல்லைன்னா அடுத்த நாள் ஆர் தண்ணிக்கு பொறுப்போ ஆர் தூக்கி உள்ள போடுறது. உள்ள போட்டுட்டு நீ ஏன் தண்ணி குடுக்கலன்னு வழக்க போடுறது. ஒரு கவர்மெண்ட் ஸ்டாஃப சும்மா இருக்க விடல. ஆகவே நான் அதுல தெளிவா இருக்கிறேன் என்னென்றால், நடு ரோட்ல இருந்து கத்தி கொண்டிருக்கேன். தெளிவா இருக்கிறேன் என்னென்றால் சில விஷயத்தை செய்யணும். இப்ப யாழ்ப்பாணத்தின் சுவேஜ் சிஸ்டத்தை, அதாவது வந்து நிலத்துக்கு கீழால கழிவு நீர் அகற்றப்படுற திட்டத்துக்காக சுவேஜ் சிஸ்டம் பிளஸ் நன்னீர் திட்டத்துக்கு தான் 1500 மில்லியன் US டாலரை அந்த நேரத்துல ஏதோ ஒரு நாடு ஒன்று கொடுத்தது, நோர்வே என்னமோ கொடுத்தது. எங்கட நாதாரிகளடா அந்த டைமுக்குள்ள அதை செய்யல, அந்த ப்ரொஜெக்டை செய்யல. உங்களோட பார்கள் எல்லாம் ஒண்டா சேர்ந்து சண்டை பிடிச்சு அந்த ப்ரொஜெக்டை அந்த டைமுக்குள்ள செய்யல. கடைசி என்ன நடந்தது? அவங்க அவ்வளோத்தையும் எடுத்துக்கொண்டு போயிட்டாங்க. திருப்பி நாங்கள் உங்களுக்கு காசு தந்தோம், நீங்க பயன்படுத்தலாம். அப்ப உதாரணத்துக்கு ஒரு கிராண்ட்ஸ் உண்டு. இப்ப இன்னொரு உதாரணம் உங்களுக்கு சொல்றேன் நான். எங்கண்ட ஏர்போர்ட்டை திருத்துறதுக்கு 2017ஆம் ஆண்டு நோர்வேஜியன் கவர்மெண்டோ ஏதோ ஒரு கவர்மெண்ட் உண்டு, இப்படி யாரோ போய் பிச்சை எடுத்து அவன் கொடுத்தான், ரைட், பலாலி ஏர்போர்ட்டை திருத்தண்டு திருத்தண்டு சொன்னா எங்கண்ட செம்மறிகள் 2025 வரைக்கும் திருத்தேல. அதான் இவர்கிட்ட கேட்டேன் கேள்வியில, யார்கிட்ட, எங்களுடைய ஏர்போர்ட்டுக்கு பொறுப்பான அமைச்சர் பிமல் ரத்நாயக்கிட்ட பதில் சொல்லாம திணறார். வருமானம் இவ்வளவு கேட்டா வருமானம் இல்ல, ஏர்போர்ட்டால வருமானம் இல்ல, நட்டத்துல ஓடுது. காங்கேசன்துறை நட்டத்துல ஓடுது. இப்ப உங்களுக்கு இந்த சிங்களவன்கள் வந்து நீங்க போய் கெஞ்ச போறீங்களாடா? ஓகே, சிங்களவன்கிட்ட போய் எனக்கு அதை போடுங்க, இதை போடுங்க. அவனுங்களோட நண்பரா இருக்கலாம், அவ வேணுமெண்டா they can be a friends, good friends, but they can't rule us அடா. விளங்கிக் கொள்ளுங்க, அவனுங்கள் எங்களை ரூல் பண்ண இயலாது. பிமல் ரத்நாயக்கிட்ட போய் பிமல் ரத்நாயக்க, பிமல் ரத்நாயக்க எங்கண்ட இப்ப ரோட்டை போட்டு தாரீங்களா அண்ட் அவர் ஓ டிங்கி டிங்கின்னு அப்படின்னா செய்ய அடிச்சு தூக்கணும்டா. அடிச்சு தூக்கின பரம்பரை நாங்கள். நாங்கள் எதுக்காண்டி போய் இவங்கள்ட்ட கெஞ்சோணும்? வடக்கு மாகாண சபை எங்கட முஸ்லீம் தமிழ் மக்கள், இதுல கொஞ்சம் முஸ்லீம் மக்கள் இருக்கணும், ஒரு 10 வீதமான ஆக்கள் மன்னார்ல இருக்கணும், வவுனியாவில் இருக்கணும். ஒரு சிங்களவர் ஒரு 5 வீதம், முஸ்லீம் ஒரு 15 வீதம், 10 வீதம் இருக்கிறார்கள் நினைக்கிறேன். சோ வடக்கு மாகாண சபை எங்கட, அதை விளங்கிக் கொள்ளுங்கோ. முஸ்லீம் மக்களும் தமிழ் மக்களும் இதை கொண்டே தூக்கி சிங்களவர்கிட்ட கொடுத்துட்டு அவன் நாளைக்கு லாங்குவேஜும் தெரியாம, பாத்தீங்க தானே எங்கட டிசிசி மீட்டிங்ல எங்கட ஸ்ரீமாமா எப்படி அவமானப்பட்டவர் என்று. தேவையா அந்த ஸ்ரீமாமாக்கு? மற்றவன் வந்து எங்களை அவமானப்படுத்த விடேலாது, மற்றவன்கிட்ட போய் பிச்சை எடுக்கலாடா. இது எங்கண்ட வடக்கு மாகாண சபை, நாங்கள் அதை எடுப்போம், நாங்க வின் பண்ணுவோம், நாங்கள் அதை வடிவா நடத்தி காட்டுவோம். பாராளுமன்றத்திலேயே போய் பாயிண்ட் ஆஃப் ஆர்டர்ண்டா என்னன்னு சொல்லி கொடுத்தவன் நான். நான் போய் பாராளுமன்றத்துல பாயிண்ட் ஆஃப் ஆர்டர் எடுத்து கதைக்க வெளிக்கிட்டா பிறகுதான் உங்களை மாதிரி கனபேருக்கு, ஓகே, பாயிண்ட் ஆஃப் ஆர்டர்ண்டா போ நிப்பாட்டுறா, இப்பவே நிப்பாட்டு என்ற அர்த்தம் பண்றது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. எத்தனை காலத்துக்கு பிறகு? கிட்டத்தட்ட பாரு, இது முடிஞ்சு நான் நினைக்கிறேன் இந்த 76 வருஷத்துக்கு பிறகு உங்களுக்கு ராமநாதன் அர்ச்சுனா தான் பாயிண்ட் ஆஃப் ஆர்டர்ண்டா என்னன்னு இப்படி நடு ரோட்ல நின்று கொண்டு வீடியோ போட்டு தந்த காட்டினவன். சோ இந்த மாகாண சபை என்ற ஆசை. இப்ப நீங்க எல்லாரும் யோசிச்சீங்க, ஓகே, இவருக்கு எம்பியா வரணும், என் எம்பி போஸ்டுக்கு என்றும் நடக்காது, என் எம்பி வழக்கு முடிகிறதுக்கு 10 வருஷம் செல்லும், அதுக்குள்ள நான் அடுத்த முறையும் எம்பியா போயிடுவேன், அடுத்தது அது எனக்கு எந்த சார்பாகத்தான் அது நம்பிக்கை இருக்கு எனக்கு நீதிமன்றங்கள்ல சரியான நியாயங்கள் நடக்கும் என்று. ஆகவே நான் 5 வருஷம் குஷியா இருந்திருக்கலாம். நான் கௌசல்யாவுக்கு வாக்கு கொடுத்தேன். நான் கௌசல்யா, நீங்கள் மாகாண சபைக்கு, நான் மாகாண சபைக்கு போற சந்தர்ப்பத்துல நீங்கள் அங்க போங்க, முதுகு சரியா வலிக்குது, அங்க போங்கன்னு சொன்னேன் நான். ஆகவே நான் இந்த மாகாண சபை எடுத்து வைக்கிறேன். மாகாண சபை எடுக்கிறதால எனக்கு என்ன லாபம்? காசு உழைக்க போறேனா, காசு அடிக்க போறேனா? ஏற்கனவே தமிழரசு கட்சி வந்து தாராளமா 2014ஆம் ஆண்டு காசை அடிச்சு, அந்த சுகாதாரத்துறையில காசு அடிச்சு, இந்த சாவச்சேரி வைத்தியசாலையில அந்த மூன்று மாடி பில்டிங்கை ஏமாத்தி, தயவு செய்து விளங்கடா, உங்களுக்கு அஞ்சு உங்களுக்கு புண்ணியம் கிடைக்கும். எப்படி உங்களோட காலில் விழுந்து குளறேன்னு எனக்கு தெரியல. தயவு செய்து உங்களுக்கு புண்ணியம் கிடைக்கும். நான் உங்களுக்கு சொல்ல வாரது உங்களுக்கு தயவு செய்து நாலு பேருக்கு சொல்லி கொடுங்க, அப்போ புண்ணியம் கிடைக்கும். வெறுமனே இந்த இவன் என்னதுக்கு அர்ச்சுனா, ஏன் அர்ச்சுனா வேற ஒண்ணு நான் கேட்கல. வேற எவராவது இருந்தா சொல்லுங்க, நானே விடுறேன் வேற சொல்லி நான் போறேன் இந்த அரசியல்ல இருந்து. ஒன்று, இது ஒரு விஷயம். ரெண்டாவது விஷயம், இப்ப எங்கண்ட இளஞ்செழியன் ஐயா வந்தா சர்வதேச ரீதியில எங்களுக்கு நடந்தது படுகொலை என்று வாயை திறந்து சொல்ல இயலுமா அவரால? சொல்ல இயலாது. எல்லாருமே ஒரு கைப்பொம்மை தான் மாகாண சபையில ஆடும். மாகாண சபையில அவரால எங்களுக்கு நடந்த ஒரு எத்தனையோ எத்தனை பேருக்கு எங்களுடைய சொல்ல விரும்பல, நான் இதை கதைக்க விரும்பவில்லை. நாங்கெல்லாம் தீவிரவாதிகள்டாப்பா. சட்டத்தின்படி, இலங்கை நீதிமன்றத்தினுடைய சட்டத்தின்படி நாங்கள் எல்லாமே தீவிரவாதிகள். அதை விளங்கிக் கொள்ளுங்க. சோ தீவிரவாதி என்று சொல்லி தீர்ப்பு கொடுத்த ஒருவர் மறுபடியும் வந்து நின்று உங்கள்ட்ட தேசியம் கதைக்க போறது இல்ல. அதை வடிவா விளங்கிக் கொள்ளுங்க. உங்க தீவிரவாதி என்று கதைக்க போற தீர்ப்பு கொடுத்த ஒருவர், குண்டு வைக்க வந்தவர் தீவிரவாதி என்று சொல்லி தீர்ப்பு கொடுத்த ஒரு நபர் நாளைக்கு எந்த அடிப்படையில வந்து எங்களுடைய இயக்கம் எல்லாம் நியாயமானது, மக்களுக்கு போராடணும் என்று கதைக்கலும்? சின்ன கேள்வி உங்கள்ட்ட. அவரால துணிஞ்சு என்ன முடிவெடுக்கலும்? அவர் எந்த கட்சியில நிக்கிறாரோ அந்த கட்சி சொல்லுமண்டா ஒவ்வொரு கதை, அந்த கதைக்கு ஏத்த மாதிரி தான் நிக்கும். ஆனா உண்டு, நான் மாகாண சபையில வந்தா காணி அதிகாரமும் போலீஸ் அதிகாரமும் தர சொல்லி அடிபடுவோம். காணி அதிகாரம் போலீஸ் அதிகாரம் தர போலீஸ் எனக்கு கீழே தான் இருக்கும், காணியும் எனக்கு கீழே தான் இருக்கும். இல்லாதவன் முழு பேருக்கும் காணியை பகிர்ந்து கொடுப்பேன். இங்க ஒருத்தர் சிங்களவனையும் முஸ்லீமையும் கொண்டு வந்து இங்க இனப்பரம்பலை அழிக்கிறதுக்காக குடியேற்றுறதுக்கு வடக்கு மாநிலத்துல விட இயலாது. சரி, அப்ப முஸ்லீம் மக்கள் வந்து வாழ இயலாதா? எஸ், அவன் வாழலாம். காணியை காசு கொடுத்து வேண்டி வந்து வாழலாம், அல்லது பாரம்பரியமாக வாழ்ந்த நிலங்கள்ல திருப்பி வந்து முஸ்லீம் மக்கள் வாழலாம், எங்களோட சேர்ந்து வாழலாம், ஒரு பிரச்சனை இல்லை. அவர்களுடைய கலாச்சாரத்தை மதிப்போம். இப்ப இங்க பாத்தீங்கன்னா நான் இப்ப ஜேர்மன்ல நிக்கிறேன். எத்தனை கலாச்சாரம், எத்தனை இனம் உள்ளாக்கள் இதால என்ன தாண்டி போயினும் ஜோதிச்சு பாருங்க. சோ நீங்கள் இப்ப சொல்லுங்க, உங்களோட மனச்சாட்சியை தொட்டு கபிலனுக்கு போட போறீங்களோ, அர்ச்சுனாவுக்கு போட போறீங்களோ, அல்லது இளஞ்செழியன் ஐயாவுக்கு போட போறீங்களோ, யாருக்கு போட போறீங்க, சுமந்திரன் ஐயாவுக்கு போட போறீங்களோ? ஆனா நான் இந்த தேர்தலை சரியான சீரியஸா எடுக்கிறேன். ஒரு பெரிய பெரிய ஆசைகள் எல்லாத்தையும் நோக்கி இந்த தேர்தலில் போய் கொண்டிருக்கேன். ஆனா இந்த தேர்தலில் நீங்க நான் வேண்டாம் என்று சொன்னா என்ன மறந்துடுங்க அப்படி. அதுக்கு பிறகு வைத்தியசாலையில பிரச்சனை நடந்தாலும் குளற வேண்டாம். இப்ப நெடுந்தீவில் அந்த படி என்று வைஃப் செத்து போனான்றதுக்காக என்ன தொடர்ந்து அடிச்சு கொண்டிருக்கிறார்கள். உங்க யாழ்ப்பாணம், what do you call that? வேலை, என்ன, ஊழியம், என்ன சாரா ஊழியர்கள், கல்வி சாரா ஊழியர்கள் வந்து கேம்பஸ்ல வந்து போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறார். அங்க போய் பார்த்தனா கயேந்திரமாரும் ரஜீவனும் நிக்கினம்.
அப்படியெல்லாம் கத்த தேவையில்லை. வடக்கு மாகாண சபைக்கு கீழெல்லாம் இந்த கேம்பஸ் வரும். வேலையில்லா பட்டதாரி எல்லாம் எனக்கு கீழே தாண்டா வரப்போறியல். நான் உங்கள ஒருத்தன், அது உங்களுக்கு விளங்கலையா? எனக்கு எந்த அரசியலும் இல்லை, என்னோட சேர்ந்து நில்லுங்கடா தயவு செய்து. சும்மா போய் இந்த வைத்தியசாலைகள்ல அது இல்ல இது இல்ல, சகல வைத்தியசாலையும் மாகாண சபை கீழே தான் வரும் ராசா. சோ மாகாண சபை அமைச்சரா என்னால தூக்கி அடிக்கலும். மாகாண சபை முதலமைச்சரா நான் ஒரு சுகாதார அமைச்சரும் போட்டிருப்பேன், ஒரு வைத்தியர். ஹாய், <laughs> ஓகே. முதலமைச்சரா என்னால தூக்கி அடிக்கணும், தூக்கி தலையில அடிக்கணும். ஆகவே தயவு செய்து விளங்கிக் கொள்ளுங்கோ. எந்த வைத்தியசாலையில வைத்தியர் இல்லைன்னா வைத்தியரை வீட்டை அனுப்புவோம். ஆனா உண்டு அப்படியெல்லாம் சொல்லி நான் செய்வேன்னு நினைக்க கூடாது, கூடாத விஷயங்களை. என்னென்றால் இந்த வைத்தியர்களுக்கு மாகாண சபையில வேலை செய்யற வைத்தியர்களுக்கு சரியான ஒரு ஃப்ரீடமா இருக்கும். அவர்கள் ஒரு பிரச்சனையும் இல்லாம வாழலாம். அவருடைய லிவிங் கண்டிஷன்ஸை மாத்தி கொடுப்பேன். நானும் உங்களை மாதிரி தான் எம்மோ மாதிரி இருந்தேன். நான் கதிரைக்கும் அதுக்கும் இது பாடி அடிபட்டு நான். டாக்டர்ஸ் நீங்க ஜோசிங்கோ, உங்களுக்கு நான் தேவையில்லைன்னா நான் போறேன். உங்களுக்கு உங்களை விட ஒரு மண்டை குறைஞ்ச ஒரு பார்காரன் ஒருத்தன், பார் பர்மிட் கொடுக்குற ஒருத்தன், அல்லது வந்து ஒரு கேஸ் ஒன்று தான் உங்களுக்கு வரணும். உங்களுக்கு உங்களோட தம்பியா நான் தேவையில்லை. யாழ்ப்பாணத்து டாக்டர்ஸுக்கு இந்த அன்பான வேண்டுகோள், உங்களோட தம்பியா நான் தேவையில்லை, உங்களோட ஸ்டூடெண்டா நான் தேவையில்லை, உங்களோட ஜூனியரா நான் தேவையில்லை, உங்களோட சீனியரா நான் தேவையில்லை. உங்களுக்கு நீங்க போயெல்லாம் சேர் அடிச்சு நிக்கிறது. நான் மாகாண சபை முதலமைச்சரா வந்தா நீங்கள் எந்த ஒரு டீச்சர்ஸ் எனக்கு படிப்பிச்ச ஒரு டாக்டர் வந்தாலும் அப்பு ராசான்னு ஒண்ணு மாகாண சபைக்குள்ள உள்ளுக்குள்ள வரலாம். வேற யாரும் வந்தா வரையலுமா உங்களால? வரையலுமா? என்னோட படிச்ச பேட்ச்மேட்ஸ், என்ன சீனியர் அடியே மச்சான் ஒன்று பாராளுமன்ற மாகாண சபைக்குள்ள வரலாம் உள்ளுக்குள்ள. வேற வேற கொஞ்சம் திங்க் பண்ணுங்கடா, திங்க் பண்ணுங்க. உங்களுக்காண்டி தான் இந்த எல்லாத்தையும் விட்டு போட்டு போறாரு. நான் ஒரு எம்எஸ்ஆ வந்துட்டேன்னு எவ்வளவு குத்தி முறிஞ்சு நீங்கள் திங்க் பண்ணுங்க. வேணுமென்னா இல்லாம பண்ணுங்க, என்ன பிரச்சனை? நான் சந்தோஷமான வாழ்க்கைக்கு போயிடுவேன். இந்த மாகாண சபை தோக்குற பட்சத்துல இந்த இனம் அழியும், ஜோதிச்சு கொள்ளுங்க. நான் மாகாண சபை தோத்தாலும் வென்றாலும் எனக்கு வெற்றி தான். நான் வெண்டு கனகாலம். நன்றி, வணக்கம். டாக்டர் ராமநாதன்.
அர்ஜுனா, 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 அர்ஜுனா. தலைவனின் பிள்ளை நீயடா, தமிழரின் நம்பிக்கை நீயடா, மக்களின் நெஞ்சில் நின்றவன் நீயடா. அர்ஜுனா, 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 தலைவனின் பிள்ளை நீயடா. உன் குரலில் இரத்தம் கொதிக்குது, நீதியே நிமிருது.
மக்கள் துன்பம் சொன்னா நீயே தீர்வடா. நிமிர்ந்து நிற்கும் தமிழன் உன் ரத்தத்தில் தீயடா. மக்களுக்காக வைத்தியம் செய்தவன் பல பைத்தியங்களுக்கு வைத்தியம் செய்ய அரசியல் வந்த அந்த நிமிடம் தொடங்கி பாராளுமன்றத்தில் புலி கத்தி எழுந்தது. தலைவனின் பிள்ளை நீயடா, தமிழரின் நம்பிக்கை நீயடா. புயலை போல பேசும், தீயை போல ஏறும் மக்களின் சத்தம் நீயடா. பாராளுமன்றத்தில் தமிழ் புலியடா, உன் பேச்சினால் பலர் வலை தேடும் எலியடா. அசையாத தைரியம் உன் நெஞ்சில் எழுதப்பட்டது. வாழ்க்கை ஒரு வாழ், நீதான் அதன் முனை. மனதில் மின்னல், குரலில் சக்தி, நீதிக்கு நடக்கும் தமிழ் மரம் நீ. எதிரிகள் வந்தாலும் தாழ்வில்லை. உன் பெயர் சொல்லும் போது மார்பு நிமிருது. மரணத்திற்காக பயந்தவர் மத்தியில் உன் பேச்சால் மக்கள் நம்பிக்கை கண்டான். உன்மேல் வந்த பழியடா, அது வந்து பறந்தது தூசடா. சத்தியம் சொன்னால் உலகம் தள்ளும், ஆனா நீ சொல்லும் வரை நீதியே நிலைக்கும். நீதான் ஒளி, நீதான் வழி, தமிழனின் இதயத்தில் தீ மூட்டும் கழுகு நீ. தலைவனின் பிள்ளை நீ.